Welcome to Krishna Academy. இன்னைக்கு கிளாஸ்ல நாம திருக்குறள்ல லாஸ்ட் 2 அதிகாரங்கள் படிக்க போறோம். ஓகேவா? மொத்தம் வந்து 20 அதிகாரங்கள் இருக்கு இல்லையா? அதுல நம்ம 18 அதிகாரங்கள் முடிச்சாச்சு. இது வந்து நம்ம படிக்க போற லாஸ்ட் 2 அதிகாரங்கள், புறங்கூறாமை அண்ட் அருளுடைமை. ஸோ இதை நம்ம முடிச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய நியூ சிலபஸ்ல நம்ம அலகு 7 ஃபுல்லாவே முடிச்சிடலாம். ஓகேவா? 2 அதிகாரங்கள் பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு இம்பார்ட்டன்டான அப்டேட் இருங்க. ஒரு லாஸ்ட் 1 மந்தாவே நிறைய பேர் வாட்ஸ்அப்லயும் டெலிகிராம்லயும் மெசேஜ் பண்ணிட்டு இருந்தீங்க, அலகு 7ஓட pdf வேணும், பட் ப்ரைஸ் வந்து ரொம்ப அதிகமா இருக்கு, இவ்வளோ அதிகமா இருந்தா எங்களால வாங்க முடியாதுன்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ அதனால வந்து அலகு 7உடைய மொத்த பிடிஎஃப்பும், ஓகேவா, திருக்குறள்ல இருந்து லாஸ்ட் டாபிக் வர மொத்த பிடிஎஃப்பும் உங்களுக்கு வந்து ஆஃபர் ப்ரைஸ்ல வரப்போகுது. எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 165 ருபீஸ். ஓகே, இந்த ஆஃபர் வந்து மார்ச் 5 வரை தான் வேலிட். ஸோ அந்த pdf வேணும்னு நினைக்கிறவங்க இந்த டைம்குள்ளேயே வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ புறம் கூறாமை. புறம் கூறாமை அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஒருத்தங்களை மூஞ்சுக்கு நேரா வந்து நல்லா பேசிட்டு சிரிச்சு சிரிச்சு பேசிட்டு அவங்க அந்த பக்கம் போனதுக்கு அப்புறம் என்ன செய்யறது, அவங்கள பத்தி குறையா சொல்றது, தப்பு தப்பா பேசுறது. ஓகேவா? இதுக்கு பேர் தான் புறம் கூறாமை. இது வந்து பண்ணக்கூடாது. அண்ட் பண்ணுனவங்களை வள்ளுவர் எப்படிலாம் திட்டுறாரு அப்படிங்கறத இந்த அதிகாரத்துல நம்ம பார்க்க போறோம். ஓகேவா? பாருங்க, அறம் கூறான் அல்ல செய்யினும் ஒருவன் புறம் கூறான் என்றல் இனிது. ஓகேவா? அறம் கூறான் அல்ல செய்யினும் அப்படின்னா ஒருவன் வந்து அறத்தை பத்தி பேசவே மாட்றான், அறச்செயல்களை செய்யவே மாட்றான் அப்படின்னு இருந்தா கூட புறம் கூறான் என்றல் இனிது. அப்படிப்பட்டவன் வந்து யாரை பத்தியுமே குறை சொல்ல மாட்டேங்கிறான், யாரை பற்றியும் புறம் கூற மாட்டேங்கிறான் அப்படின்னா அவன் நல்லவன் தான், ஓகே தான் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது நீங்க நல்லது செய்யலைனாலும் பரவாயில்ல, அடுத்தவங்களை பத்தி தப்பா பேசாம இருந்தாலும் ஓகே அப்படின்னு வள்ளுவர் சொல்றாரு. ஓகேவா? அறத்தை பற்றி வாயாலும் சொல்லாதவனாய் ஒருவன் தீய செயல்களையே செய்து வந்தாலும் அவன் பிறரை பழித்து புறங்கூறாதவன் என்பது இனிதாகும். இனிது அப்படின்னா இனிமை, புறம் கூறாமை என்றால் என்ன? பிறரை பழித்து பேசாதிருத்தல். அடுத்த குறள், அறநழியி அல்லவை செய்தலின் தீதே புறநழியி பொய்த்து நகை. ஓகேவா? அறநழியி அல்லவை செய்தலின் அப்படின்னா அறச்செயல்கள் எல்லாத்தையும் அழிச்சிட்டு, ஓகேவா, நல்ல விஷயம் எதுவுமே செய்யாம கெட்டதெல்லாம் ஒருத்தன் செய்வான் பாத்தீங்களா, அதை விட தீதே. எது தீது? புறநழியி பொய்த்து நகை. ஒருத்தவங்களுடைய முகத்துக்கு நேரா போய் நல்லா சிரிச்சு சிரிச்சு சூப்பர், நீங்க பண்றதெல்லாமே கரெக்ட் அப்படின்னு பேசிட்டு அவங்க அந்த பக்கம் போனதுக்கு அப்புறம் நம்ம வந்து அவங்கள பத்தி தப்பு தப்பா பேசுறோம்னா அது வந்து கெட்ட விஷயங்கள் பண்றதை விட தீமையான விஷயம்னு வள்ளுவர் சொல்றாரு. சரியா? அறத்தை அழித்து பேசி அறமல்லாதவைகளை செய்வதை விட ஒருவன் இல்லாத விடத்தில் அவனை பழித்து பேசி நேரில் பொய்யாக முகம் மலர்ந்து பேசுதல் தீமையாகும். நகைனா உவகை, பொய்த்து அசத்தியம். அறம் அல்லாதவற்றை செய்வதை விட தீமையானது எது? ஒருவன் இல்லாத இடத்தில் பழித்து பேசி நேரில் பொய்யாக முகம் மலர்ந்து பேசுதல்.
ஓகேவா? அடுத்து புறம் கூறி பொய்த்துயிர் வாழ்தலின் சாதல் அறம் கூறும் ஆக்கம் தரும். என்ன சொல்றாருன்னு பாருங்க. புறம் கூறி பொய்த்து உயிர் வாழ்தலின். ஓகேவா? ஒருத்தவங்களை பத்தி அசிங்க அசிங்கமா பேசிட்டு திரும்ப அவங்ககிட்ட போய் நல்லா சிரிச்சு சிரிச்சு பேசுறதை விட செத்து போறதே நல்லதுங்கிறாரு வள்ளுவர். சரியா? புறம் கூறுறதுங்கிறது வந்து ஒரு சாதாரண விஷயம் நம்மளுடைய டே டு டே லைஃப்ல இல்லையா? நம்ம அம்மாங்க பாட்டிங்கெல்லாம் பாத்தீங்கன்னா அவங்க வெளியே தான் ரோட்ல உட்காந்து பக்கத்து வீட்டுக்காரங்க எத்து வீட்டுக்காரங்க அவங்க என்ன பண்ணாங்க இவங்க என்ன பண்ணாங்கன்னு தான் பேசிட்டே இருப்பாங்க நாள் ஃபுல்லா. சாப்பிடுறதுக்கும் தூங்குறதுக்கும் தான் உள்ளே வருவாங்க வீட்டுக்குள்ள. அந்த மாதிரிதான் இருக்கும் கிராமங்கள்ல எல்லாமே இன்னும் அப்படிதான் இருக்காங்க. பட் வள்ளுவர் என்ன சொல்றாரு, அது இருக்கிறதுலே மோசமான விஷயம்னு சொல்றாரு. சரியா? அப்படி வாழ்றதுக்கு செத்துருங்கிறாரு. ஓகே பாருங்க. காணாத போது ஒருவனை பற்றி புறம் பேசி காணும் போது பொய்யாக அவனுடன் பேசி வாழ்வதை காட்டிலும் இறந்து போவது அறநூல்கள் கூறும் உயர்வை தரும். ஓகே, ஆக்கம் அப்படின்னா உயர்வு. யார் உயிர் வாழ்வதை விட சாவது நன்று? காணாத போது ஒருவனை பற்றி புறம் பேசி காணும் போது பொய்யாக அவனுடன் பேசுபவர். ஓகே, அடுத்த குறள். கண்ணின்று கண்ணற சொல்லினும் சொல்லற்க முன்னின்று பின்னோக்கா சொல். ஓகேவா? இது ரொம்ப அழகான குறள். என்ன சொல்றாங்கன்னா, கண்ணின்று கண்ணற சொல்லினும். சில பேர் இருப்பாங்க ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட் நானு அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஒருத்தவங்க தப்பு செய்யறாங்க அப்படின்னா அவங்க மூஞ்சுக்கு நேரா போய் நீங்க பண்றது தப்பு, இப்படி பண்ணீங்கன்னா விளைவுகள் தப்பு தப்பா நடக்கும், ஸோ வந்து பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு மூஞ்சுக்கு நேரா போய் சொல்லுவாங்க. அது வந்து கரெக்டுங்காரு திருவள்ளுவர். சரியா? கண்ணின்று கண்ணற சொல்லினும், மூஞ்சுக்கு நேரா போய் நீ சொல்லனாலும் சொல்லிக்க, ஆனா சொல்லாத, எதை சொல்லாத, முன்னின்று பின்னோக்கா சொல். ஒருத்தவங்க போனதுக்கு அப்புறம் அவங்கள பத்தி தப்பு தப்பா பேசாதீங்க அப்படின்னு சொல்றாங்க. சரியா? நேருக்கு நேர் ஒருவரது குறைகளை கடுமையாக சொன்னாலும் சொல்லலாம், ஆனால் பின்விளைவுகளை எண்ணி பார்க்காமல் நேரில் இல்லாத ஒருவரை பற்றி குறை கூறுவது தவறு. ஓகே, கண்ணற அப்படின்னா இரக்கம் இல்லாமல், நோக்கா அப்படின்னா பின்விளைவு கருதாமல். ஒருவர் இல்லாத போது குறை கூறுவதை விட மேலானது எது? நேருக்கு நேராக குறைகளை கடுமையாக சொல்வது. ஓகே, அடுத்த குறள். அறம் சொல்லும் நெஞ்சத்தான் அண்மை புறஞ்சொல்லும் புண்மையால் காணப்படும். ஓகேவா? அறம் சொல்லும் நெஞ்சத்தான் அப்படின்னா ஒருத்தன் வந்து அறநூல்கள் எல்லாம் ஃபாலோ பண்ற நல்லவனா இருக்கான் அப்படின்னா அவனை எப்படி நம்ம நல்லவன் தெரிஞ்சுக்கலாம்னா புறம் சொல்லும் புண்மையால் காணப்படும். அவன் வந்து அடுத்தவங்களை பத்தி புறம் சொல்ல மாட்டான். ஒருத்தன் நல்லவன் அப்படின்னா அவன் என்ன செய்ய மாட்டான், ஒருத்தன் இல்லாதப்ப அவங்கள பத்தி கேவலமா பேச மாட்டான். அப்படி ஒருத்தன் கேவலமா பேசுறான்னா அவன் நல்லவன் கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, அறநூல்கள் கூறும் உள்ளம் உள்ளவனாக ஒருவன் இல்லாத தன்மையினை அவன் புறம் கூறுகின்றான் என்கிற இழி செயலால் தெளிவாக அறியலாம். சரியா? அண்மைனா தீமை. அறநூல்களை பின்பற்றுகிறவனிடம் இல்லாத பண்பு எது? புறம் கூறாமை. ஓகேவா? அவன் வந்து புறம் பேச மாட்டான்.
அடுத்து, பிறன் பழி கூறுவான் தன் பழியுள்ளும் திறன் தெரிந்து கூறப்படும். ஓகேவா? பிறன் பழி கூறுவான் அப்படின்னா எவன் வந்து அடுத்தவங்களை பத்தி தப்பான விஷயங்களை பேசிக்கிட்டே இருக்கானோ அவனை என்ன செய்வாங்களாம், அவன் பண்ணதுலயே மோசமான விஷயத்தை பத்தி மத்தவங்க எல்லாரும் பேசுவாங்களாம். ஓகேவா? கர்மா is boomerang தானே. நம்ம என்ன பண்றோமோ அதுதான் திரும்பி நம்மளுக்கு கிடைக்கும். நம்ம 4 பேரை பத்தி பேசுறோம் அப்படின்னா நம்மளை பத்தி 40 பேர் பேசுவான். சரியா? பிறரை பின்னால் பழித்து பேசுபவன் அவனுடைய பழி செயல்கள் உள்ளும் இழிவானதை தேர்ந்தெடுத்து கூறி பிறரால் மிகவும் பழிக்கப்படுவான். பிறன் பழி அப்படின்னா பிறர் மீது கூறும் பழி சொல், தன் பழி அப்படின்னா தன் மீது கூறும் பழி சொல். அடுத்து, பக சொல்லி கேளிர் பிரிப்பர் நக சொல்லி நட்பாடல் தேற்றாதவர். ஓகேவா? நட்பாடல் தேற்றாதவர் அப்படின்னா ஃப்ரெண்டா பழக தெரியாதவங்க. அப்படி தெரியாதவங்க என்ன செய்வாங்களாம், பகை சொல்லி கேளிர் பிரிப்பர். பகை சொல்லி அப்படின்னா ஒருத்தவங்களை பத்தி தப்பு தப்பா பேசி என்ன செஞ்சிருவாங்க, அவங்க ஃப்ரெண்டு கூட சண்டை போட்டு பிரிஞ்சிருவாங்க. ஓகேவா? சந்தோஷமா ஃப்ரெண்டு கூட சிரிச்சு பேசி வாழ தெரியாதவர்கள் அவங்க ஃப்ரெண்டை பத்தி என்ன செஞ்சிருவாங்க, அடுத்தவங்ககிட்ட போய் தப்பு தப்பா பேசிட்டு அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை கைவிட்டுருவாங்க. ஓகே. இனிமையாக பழகி நட்புறவை தொடர தெரியாதவர்கள் நட்பு கெடுமளவுக்கு புறம் கூறி நண்பர்களை இழந்து விடுவார்கள். ஓகேவா? சோ எப்பவுமே நம்ம ஃப்ரெண்டு ஒரு விஷயம் பண்றாங்க அப்படின்னா தப்புனா கண்டிப்பா நம்ம திருத்தணும். பட் அவங்க ஃப்ரெண்டா இருக்கும் பட்சத்தில் நம்ம என்ன செய்யக்கூடாது, அவங்கள பத்தி அடுத்தவங்ககிட்ட போய் தப்பா பேசக்கூடாது. அப்படி நம்ம பண்ணிட்டோம் அப்படின்னா அது ஃப்ரெண்டு அப்படின்ற வார்த்தைக்கு அர்த்தமே இல்லாம போயிடும். சரியா? கேளிர் அப்படின்னா உறவினர், தோற்றாதவர் அப்படின்னா தெரியாதவர். நட்பு எதனால் கெடும்? புறம் கூறுவதால். அடுத்த குறள், துண்ணியார் குற்றமும் தூற்றும் மரபினர் எண்ணெய்க்குள் ஏதிலார் மாட்டு. ஓகேவா? துண்ணியார் குற்றமும் தூற்றும். துண்ணியார் அப்படின்னா நமக்கு ரொம்ப நெருங்கி பழகுனவங்க. சரியா? ஃப்ரெண்டா இருக்கலாம், இல்ல உறவினர்களா இருக்கலாம், யாரானாலும் இருக்கலாம். பட் நம்மளுக்கு ரொம்ப நெருக்கமானவங்க. அப்படி நமக்கு நெருக்கமான ஒருத்தங்களையே நம்ம வந்து தூற்றும் மரபினர், அவங்க இல்லாதப்ப நம்ம அவங்கள தூற்றுறோம், அவங்கள பத்தி தப்பு தப்பா பேசுறோம் அப்படின்னா எண்ணெய்க்குள் ஏதிலார் மாட்டு. அதாவது நமக்கு தெரியாத ஒருத்தவங்களை நம்ம என்னெல்லாம் பேசுவோம் அப்படின்னு வள்ளுவர் சொல்றாரு. சரியா? நமக்கு தெரிஞ்சவங்களை பத்தி நம்ம தப்பு தப்பா பேசுவோம் அப்படின்னா தெரியாதவங்கள என்ன வேணா பேசலாம் இல்லையா? சோ அப்படின்னு வள்ளுவர் சொல்றாங்க. நெருங்கி பழகியவரின் குறையை கூட புறம் பேசி தூற்றுகிற குணமுடையவர்கள் அப்படி பழகாத அயலாரை பற்றி என்னதான் பேச மாட்டார்கள். ஓகேவா? துண்ணியார் அப்படின்னா நெருங்கிய நண்பர், ஏதிலார் அப்படின்னா அயலார். அடுத்த குறள், அரண் நோக்கி ஆற்றும் கொள் வையம் புறன் நோக்கி புன்சொல் உரைப்பான் பொறை. ஓகேவா? என்ன சொல்றாங்கன்னா அரண் நோக்கி ஆற்றும் கொள் வையம். வையம்னா உலகம் நம்மளுக்கு தெரியும். இந்த உலகம் என்ன செய்தான், அறத்துக்காக தான் என்ன செய்தான், பொறுத்துக்கிட்டு இந்த புறம் கூறுறவங்களெல்லாம் தாங்கிக்கிட்டு இருக்கான். சரியா? புறம் நோக்கி புன்சொல் உரைப்பான் பொறை. இப்படி அடுத்தவங்களை பத்தி தப்பு தப்பா பேசுறவங்கள இந்த உலகம் வந்து அறத்துக்காக தான் என்ன செஞ்சுட்டு இருக்கு, தாங்கிக்கிட்டு இருக்கு. இல்லைன்னா என்ன செஞ்சிடும் இந்த உலகம், அவங்களெல்லாம் வந்து உள்ள போட்டு மூடிடும் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. சரியா?
ஒருவன் இல்லாததை பார்த்து அவனை பற்றி இழிவான சொற்களை உரைப்பவனையும் அறத்தை கருதியேதான் உலகம் தாங்கிக் கொண்டிருக்கின்றது. ஓகேவா? பொறைனா பொறுமை. ஏதிலார் குற்றம் போல் தம் குற்றம் காண்கிற்பின் தீதுண்டோ மன்னும் உயிர்க்கு. இது நமக்கு நல்லா தெரிஞ்ச குறள் தான். ஏதிலார் குற்றம், ஏதிலார்னா மத்தவங்க, மத்தவங்கள்ட்ட போய் நீங்க இந்த தப்பு பண்றீங்கன்னு சொல்லிட்டு அவங்க குற்றங்களை ஆராயறதுக்கு முன்னாடி நம்ம என்ன செய்யணும்? நம்மளுடைய குற்றங்களை ஃபர்ஸ்ட் நம்ம ஆராய்ந்து பார்க்கணும். சரியா? ஏதிலார் குற்றம் போல் தம் குற்றம் காண்கிற்பின் தீதுண்டோ மன்னும் உயிர்க்கு. இப்படி நம்ம கரெக்டா வந்து நம்மளை ஃபர்ஸ்ட் ஒழுங்குபடுத்திக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம அடுத்தவங்களை பேசணும் அப்படின்னா இந்த உலகத்துல எந்த பிரச்சனையும் வராது, எல்லாரும் சந்தோஷமா வாழலாம் அப்படின்னு சொல்றாங்க. சரியா? பிறர் குற்றங்களை காண்பவர்கள் தமது குற்றத்தையும் எண்ணி பார்ப்பார்களேயானால் புறம் கூறும் பழக்கமும் போகும், வாழ்க்கையும் நிம்மதியாக அமையும். ஏதிலார்னா அயலார். பிறர் குற்றங்களை காண்பதற்கு முன்பு எதனை எண்ணி பார்க்க வேண்டும்? தன் குற்றங்களை. கீ பாயிண்ட்ஸ் பார்த்துருவோமா? ஸோ தீய செயல்களையே செய்து வந்தாலும் ஒருத்தன் புறம் கூறாதவன் அப்படின்னா அது கரெக்டு தான், ஓகே தான் அப்படின்னு சொல்றாரு. சரியா? அறம் அல்லாதவற்றை செய்வதை விட தீமையானது எது? புறம் பேசுவது. உயிர் வாழ்வதை விட சாவது மேல். யார் சொல்றாரு? புறம் பேசுபவர்களை. சரியா? ஒருவன் இல்லாத இடத்தில் பழித்து பேசி நேரில் பொய்யாக முகம் மலர்ந்து பேசுதல் அறம் அல்லாதவற்றை செய்வதை விட தீமையானது. மேலும் அப்படி செய்யறவங்க என்ன செஞ்சிடலாம்? உயிரோடு இருக்கிறதுக்கு சாவதே மேல்னு சொல்றாரு. ஒருவர் இல்லாத போது குறை கூறுவதை விட மேலானது நேருக்கு நேராக குறைகளை கடுமையாக சொல்வது. அறநூல்களை பின்பற்றுகிறவனிடம் இல்லாத பண்பு எது? புறம் கூறாமை. நட்பு கெடும் எப்ப? புறம் கூறுவதால். புறம் கூறுபவரை அறத்தை கருதியேதான் உலகம் தாங்கிக் கொண்டிருக்கிறது. ஓகேவா? பிறர் குற்றங்களை காண்பதற்கு முன்பு நாம் என்ன செய்யணும்? நம்மளுடைய குற்றங்களை ஆராய்ந்து பார்க்க வேண்டும். ஓகேவா? நம்ம அடுத்து படிக்க போற அதிகாரம் அருள் உடைமை. ஓகேவா? அருள் உடைமை அப்படின்னா கருணை. எல்லார் மேலேயும் கருணையோட நடந்துக்கணும், எல்லாருக்கும் நம்ம உதவி செய்யணும். நம்ம கண்ணோட்டம்னு ஒரு அதிகாரம் படிச்சோம் இல்லையா, அதுல இரக்கம்னு படிச்சோமா, இதுவும் கிட்டத்தட்ட அதே மாதிரி தான். சோ ரெண்டு அதிகாரம் ஒரே மாதிரி கொடுத்துருக்காங்க அப்படின்னா இதுல என்னென்ன வார்த்தைகள் வருதுங்கிறத நீங்க நல்லா நோட் பண்ணிக்கணும். சரியா? நமக்கு ஆப்ஷன்ல கொடுத்தா கண்டிப்பா குழப்பம். சோ நல்லா நோட் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் குறள் பாருங்க. அருள் செல்வம் செல்வத்துள் செல்வம் பொருள் செல்வம் பூரியார் கண்ணும் உள. ஓகேவா? அருள் செல்வம் தான் இருக்கிறதுலயே பெரிய செல்வம். பொருள் செல்வம் அப்படிங்கிறது சொத்துக்கள், காசு, இதெல்லாம் வந்து பூரியார் கண்ணும் உள அப்படின்னா அதெல்லாம் தாழ்ந்தவர்கள் அல்லது இழிந்தவர்கள்கிட்டையும் இருக்குது. ஆனால் அருள் செல்வம் அப்படிங்கிறது எல்லார்கிட்டையும் இருக்கிற விஷயம் கிடையாது. சோ அருள் செல்வத்தோட நம்ம வாழணும்னு சொல்றாங்க. சரியா? அருளாகிய செல்வமே செல்வத்துள் எல்லாம் சிறந்த செல்வம். பொருள்களாகிய பிற வகை செல்வங்கள் எல்லாம் இழிந்தவர்களிடத்திலும் உள்ளன. பூரியோர்னா இழிந்தோர். செல்வங்களில் சிறந்த செல்வம் எது? அருள் செல்வம். அடுத்து நல்லாற்றான் நாடி அருளாள்க.
பல்லாற்றான் தேரினும் அஃதே துணை. ஓகேவா? நல்லாற்றான் நாடி அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நல்ல நெறி எதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு மத்தவங்களுக்கு உதவி செஞ்சு என்ன செய்யணுமா? சந்தோஷமா வாழணுமா. பல்லாற்றான் தேரினும் அப்படின்னா நம்ம எவ்வளவுதான் நூல்களை ஆராய்ந்து பார்த்தாலும் அருளுடைமை அப்படிங்கிறது தான் நம்மளுக்கு சிறந்த துணை அப்படின்னு சொல்றாங்க. சரியா? நல்ல நெறியில் வாழ்ந்து நமக்கு உதவும் அறம் எது என ஆய்ந்து அருளுடன் வாழ்க. பல வழிகளால் ஆராய்ந்து கண்டாலும் அருளே வாழ்க்கைக்கு துணையாக இருக்கும். நல்லாற்றான் அப்படின்னா நல்ல வழியில் ஆராய்ந்து, எவ்வகையில் ஆராய்ந்தாலும் வாழ்க்கைக்கு துணை எது? அருளுடைமை. அடுத்த குறள், அருள் சேர்ந்த நெஞ்சினாருக்கு இல்லை இருள் சேர்ந்த இன்னா உலகம் புகழ். ஓகேவா? அருள் சேர்ந்த நெஞ்சினார் அப்படின்னா யார் வந்து கருணையோடு இருக்காங்களோ எல்லார் மேலையும், யார் எல்லாருக்கும் உதவி செய்யறாங்களோ அவங்களுக்கு வந்து இல்லை. என்ன இல்லை? இருள் சேர்ந்த இன்னா உலகம் புகழ். சோ மேல் உலகத்துல போய், அதாவது நம்ம சொர்க்கம் நரகம்னு சொல்லுவோம் இல்லையா, இப்படிப்பட்டவங்களுக்கு நரகத்துல போய் கஷ்டப்படணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. அவங்களாம் வந்து சொர்க்கத்துக்கு போயிருவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரியா? அருள் நிறைந்த நெஞ்சத்தவர்க்கு இருட்டான துன்ப உலகமாகிய நரகம் புகும் நெருக்கடி இல்லை. அருள் அப்படின்னா கருணை, தயவு. நரகத்திற்கு செல்லும் நெருக்கடி யாருக்கு இல்லை? அருள் நிறைந்த நெஞ்சத்தவர்க்கு. அடுத்து, மண்ணுயிர் ஓம்பி அருளாழ்வார்க்கு இல்லென்ப தன்னுயிர் அஞ்சும் வினை. ஓகேவா? சோ மண்ணுயிர் ஓம்பி அப்படின்னா இந்த உலகத்துல இருக்கிற எல்லா உயிர்கள் மேலையும் கருணையோடு யாரு வாழ்றாங்களோ அவங்களுக்கு இல்லை. என்ன இல்லென்ப? தன்னுயிர் அஞ்சும் வினை. அவங்க என்ன செய்ய மாட்டாங்க? அவங்களுடைய உயிரை நினைத்து கவலை கொள்ள மாட்டார்கள். ஓகேவா? எல்லா உயிர்களிடத்தும் கருணை கொண்டு அவற்றை காத்திடுவதை கடமையாக கொண்ட சான்றோர்கள் தமது உயிரை பற்றி கவலை அடைய மாட்டார்கள். ஓம்பி அப்படின்னா பாதுகாத்தல். தனது உயிரை பற்றி கவலை கொள்ளாதவர்கள் யார்? எல்லா உயிர்களிடத்தும் கருணை கொண்டு வாழ்பவர்கள். ஓகே. அடுத்து, அல்லல் அருள் ஆள்வதற்கு இல்லை வழி வழங்கும் மல்லல் மா ஞாலம் கரி. ஓகேவா? அல்லல் அருள் ஆழ்வார்க்கு இல்லை. சோ அல்லல் அப்படின்னா துன்பம், துன்பம் இல்ல யாருக்கு இல்ல? அருள் ஆழ்வார்க்கு அப்படின்னா யார் வந்து அருளுடைமையோட வாழ்றாங்களோ அவங்களுக்கு துன்பம் இல்லை. அதுக்கு எது சாட்சின்னு சொல்றாங்கன்னா வழி வழங்கும் மல்லல் மா ஞாலம். ஓகேவா? காற்றின் உதவியோட இந்த உலகம் இயங்கிக் கொண்டிருக்கிறது இல்லையா, இந்த உலகம் தான் அதற்கு சாட்சி அப்படின்னு சொல்றாங்க. சரியா? அருளுடையாருக்கு இவ்வுலகில் துன்பம் வராது, இதற்கு காற்று உலவும் வளமிக்க இந்த பேருலகமே சான்று. அல்லை அப்படின்னா துன்பம். அடுத்து, பொருள் நீங்கி பொச்சாந்தார் என்பர் அருள் நீங்கி அல்லவை செய்தொழுகுவார். ஓகேவா? ஒருத்தங்கிட்ட அருளுடைமை இல்லை அப்படின்னா, அவன் வந்து யாருக்கிட்டையுமே கருணையோட நடந்துக்கல அப்படின்னா அவன் அவனுடைய பொருட்களை எல்லாம் இழந்து விடுவான். ஓகேவா? நீங்கி பொச்சாந்தார் என்பர். பொச்சாந்தார் அப்படின்னா கடமைகளை அவனால என்ன செய்ய முடியாது, கரெக்டா பண்ணவே முடியாது. அவனுடைய பொருட்களை எல்லாமே இழந்து விடுவான். எப்ப? அவன்கிட்ட கருணை இல்லாத பொழுது. சரியா?
அருளற்றவர்களாய் தீமைகளை செய்து வாழ்பவர்கள் பொருளற்றவர்களாகவும் கடமை மறந்தவர்களாகவும் ஆவர். பொச்சாந்து அப்படின்னா தன்மை மறந்து. அடுத்து அருளிலாருக்கு அவ்வுலகம் இல்லை, பொருளிலாருக்கு இவ்வுலகம் இல்லாகி யாங்கு. இது நமக்கு நல்லாவே தெரியும். பொருளிலாருக்கு இவ்வுலகம் இல்லாகி அப்படின்னா இந்த உலகத்துல நம்மளால பொருள் இல்லாம வாழ முடியாது இல்லையா? நம்மளுக்கு வந்து டெய்லி லைஃபுக்கு தேவையான காசு நம்மளுக்கு கண்டிப்பா வேணும். சோ அந்த பொருள் நம்ம கிட்ட இல்லைன்னா இந்த உலகத்துல நம்மளுக்கு இன்பம் இருக்காது இல்லையா? அதே மாதிரி அருள் இல்லை அப்படின்னா நம்மளுக்கு மேல் உலகத்துல இன்பம் இருக்காது. ஓகேவா? இந்த உலகத்துல எப்படி பொருள் இல்லாம நிம்மதியா வாழ முடியாதோ அதே மாதிரி நம்ம அருள் இல்லாம வாழ்ந்தோம் அப்படின்னா மேல் உலகத்துக்கு போய் நிம்மதியா இருக்க முடியாது. சரியா? பொருள் இல்லாதவருக்கு இப்பூ உலக இன்பம் இல்லாதது போலவே அருள் இல்லாதவருக்கு மேல் உலக இன்பம் இல்லை. யாருக்கு மேல் உலகத்தின் இன்பம் கிடைக்காது? அருள் இல்லாதவர்க்கு. பொருளற்றார் பூப்பர் ஒரு கால், அருளற்றார் அற்றார் மற்று ஆதல் அரிது. ஓகேவா? சோ என்ன சொல்றாங்கன்னா பொருளற்றார் பூப்பர் ஒரு கால். ஒருத்தங்கிட்ட அவனோட சொத்தெல்லாம் அழிஞ்சு போயிடுச்சு அப்படின்னா அவன் என்னைக்குனாலும் அந்த சொத்தை என்ன செஞ்சிடலாம், திரும்ப சம்பாதிச்சிடலாம். ஓகேவா? ஆனா அருளற்றார், சப்போஸ் அவனுடைய கருணைய அவனுடைய எண்ணங்கள்லாம் அவன் மாத்திக்கிட்டான், அவன் அருள் இல்லாம மாறிட்டான். அதாவது சில பேர் வந்து ரொம்ப கருணையானவங்களா இருப்பாங்க, எல்லாருக்கும் ரொம்ப உதவி செஞ்சுட்டு இருப்பாங்க. பட் ஏதோ ஒரு கட்டத்துல வந்து அவங்க என்ன ஆயிருவாங்க அப்படின்னா அதெல்லாம் நிறுத்திடுவாங்க, யாருக்குமே எந்த உதவியும் செய்ய மாட்டாங்க, ரொம்ப சுயநலமிக்கவங்களா மாறிடுவாங்க. அப்படி மாறிட்டாங்க அப்படின்னா அற்றார் மற்ற ஆதல் அரிது. அப்படி மாறினவங்க திரும்ப ஒரு அருளுடைமையாளர்களா மாறுவது அரிது அப்படின்னு சொல்றாங்க. சரியா? பொருள் இல்லாமல் ஏழையாய் போனவர் திரும்பவும் செல்வத்தால் பொலிவு பெறலாம். அருள் இல்லாமல் போனவரோ போனவர்தாம், மீண்டும் அருள் உள்ளவராய் ஆவது கடினம். ஓகே, அடுத்து தெருளாதான் மெய்ப்பொருள் கண்டாற்றால் தேரின் அருளாதான் செய்யும் அறம். ஓகேவா? என்ன சொல்லியிருக்காங்கன்னா தெருளாதான் அப்படின்னா அறிவு இல்லாதவன். ஓகேவா? நுண்ணறிவு நூல்களை கல்லாதவன் மெய்ப்பொருள் கண்டாற்றால், அதாவது ஒரு அறிவற்றவன் புத்தகத்தை பார்த்து ஒரு விஷயத்த தேடி கண்டுபிடிச்சு படிக்கிறான் அப்படின்னா அது எந்த அளவுக்கு சரியான விஷயம் இல்லையோ அதே மாதிரி அருளாதான் செய்யும் அறம். அருளுடைமை இல்லாதவங்க அறம் செய்யறேன் அப்படின்னு சொல்றது படிக்க தெரியாதவன் அல்லது அறிவற்றவன் புத்தகத்தை படித்து மெய்ப்பொருட்களை தெரிஞ்சு கொள்வதற்கு சமம். அவனால கரெக்டா படிக்க முடியாது இல்லையா? அதே மாதிரி கருணை இல்லாம யாராலையும் அறம் செய்ய முடியாதுன்னு சொல்றாங்க. சரியா? அறிவு தெளிவு இல்லாதவன் ஒரு நூலின் உண்மை பொருளை கண்டறிய முடியுமா? அது போலத்தான் அருள் இல்லாதவன் செய்யும் அறச்செயலும் இருக்கும். தேரின் உயர்ந்த அறம் ஒழுக்க நெறி. அருள் இல்லாதவன் செய்யும் அறச்செயல் எத்தகையது? அறிவு தெளிவு இல்லாதவன் ஒரு நூலின் உண்மை பொருளை கண்டறிவதை போன்றது. அடுத்து லாஸ்ட், வலியார் முன் தன்னை நினைக்கத்தான் தன்னின் மெலியார் மேல் செல்லும் இடத்து.
இது நமக்கு தெரிஞ்ச குறள் தான். வலியார் மேல் தன்னை அப்படின்னா நம்ம ஒருத்தவங்க மேல கோவப்படுறோம் அப்படின்னா நம்மளோட ஏதோ ஒரு விஷயத்துல குறைஞ்சவங்க மேலதான் நம்ம ஈஸியா கோவப்பட முடியும். கரெக்டா? இப்ப ஆபீஸ்ல ஒர்க் பண்றோம் அப்படின்னா நம்மளுக்கு கீழே இருக்கவங்க மேலதான் நம்ம கோவத்தை காட்ட முடியும். அப்படி நம்ம கோவத்தை காட்டும் பொழுது நம்மளுக்கு மேல இருக்கவங்க முன்னாடி நம்மளும் இதே மாதிரி நிக்கணுமே கை கட்டி அப்படிங்கிறத யோசித்து பார்க்கணும்னு சொல்றாங்க. சரியா? தன்னை விட மெலிந்தவர்களை துன்புறுத்த நினைக்கும் போது தன்னை விட வலியவர் முன்னால் அஞ்சி நிற்கும் நிலைமை தனக்கு இருப்பதை மறந்துவிடக் கூடாது. மெலியார் அப்படின்னா வலிமை அற்றவர். மெலியாரை துன்புறுத்த நினைக்கும் போது எதனை எண்ணி பார்க்க வேண்டும்? வலியவரால் தான் அஞ்சி நிற்கும் நிலையை. குயிக்கா வந்து கீ பாயிண்ட்ஸ் பார்த்துடலாம். செல்வங்களில் சிறந்த செல்வம் எது? அருள் செல்வம். எவ்வகையில் ஆராய்ந்தாலும் வாழ்க்கைக்கு துணை எது? அருளுடைமை. அருள் நிறைந்த நெஞ்சத்தவர்களுக்கு நரகத்திற்கு செல்லும் நெருக்கடி இல்லை. எல்லா உயிர்களிடத்தும் கருணை கொண்டு வாழ்பவர்கள் தனது உயிரை பற்றி கவலை கொள்ள மாட்டார்கள். அருளுடையவருக்கு இவ்வுலகில் துன்பம் வராது. அருள் இல்லாதவருக்கு மேல் உலகில் இன்பம் வராது. ஓகே, அருள் இல்லாமல் போனவர் மீண்டும் அருளுள்ளவராய் ஆவது கடினம். அருள் இல்லாதவன் செய்யும் அறச்செயல் எதனை போன்றது? அறிவு தெளிவு இல்லாதவன் ஒரு நூலின் உண்மை பொருளை கண்டறிவதை போன்றது. ஓகேவா? வெளியாரை துன்புறுத்த நினைக்கும் போது நம்ம என்ன யோசித்து பார்க்கணும்? வலியாரால் தான் அஞ்சி நிற்கும் நிலையை எண்ணி பார்க்க வேண்டும். ஓகேவா? சோ அவ்வளவுதான். நான் எப்பயும் சொல்றதுதான், நீங்க திருக்குறள் படிக்கிறீங்க அப்படின்னா மெயினா இந்த கீ பாயிண்ட்ஸை தான் திரும்ப திரும்ப படிக்கணும். சரியா? என்னென்ன வார்த்தைகள் வந்திருக்கு அப்படிங்கறத. ஓகே, சோ இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் நம்புறேன். நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Thank you.